என் பார்வை உன் மீது பட்ட இந்த நொடியிலேயே உன் விதியில் எழுதப்பட்ட துன்பங்கள் எல்லாம் கரைந்து விட்டது. அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறந்து விட்டது. பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் நேரம் வந்து விட்டது. நீ நினைக்காத நன்மைகள் உன் வாழ்க்கையில் மலர்ந்து உன்னுடைய இல்லம் செழிப்பால் நிரம்பும். பூவின் மீது பட்டு விழும் மழைத்துளி ஒரு உலர்ந்த மலர் மழைத்துளி பட்டவுடன் புத்துணர்ச்சியை பெறுகின்றதல்லவா, அதுபோல உன் வாழ்க்கையில் என் பார்வை பட்ட இந்த நிமிடம் உன் மனமும் நம்பிக்கையும் புத்துணர்ச்சியையும் பெற்றுவிடும். கடும் வெயிலில் ஒருவர் மரநிழலில் ஓய்வெடுக்கும் பொழுது எவ்வளவு சுகம் கிடைக்கின்றதோ அதுபோல என் பார்வை உன் மீது விழுந்திருந்தால் உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி சுகமாய் மாறிவிடும். இருளில் ஒரு விளக்கு எரிய தொடங்கியதும் முழு இடமும் ஒளியால் வீசுகின்றது. அதுபோல என் பார்வை உன்னை தொட்டவுடன் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒளியால் பரவும். நீண்ட நாட்களாக வறண்டிருந்த உன்னுடைய வாழ்வெனும் நிலம் இப்பொழுது என் பார்வைப்பட்டு பசுமையாக துளிர்ச்சி விட்டிருக்கின்றது. எவ்வளவு கஷ்டத்திலும் என் பார்வைப்பட்டால் பேரதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். உன் வீடு செழிப்பால் நிரம்பும். உன்னுடைய மனம் சந்தோஷத்தை காணும். எல்லா இனிமைகளும் இனிப்பான செய்திகளும் சுப செய்திகளும் உன்னுடைய வாசல் தேடி வந்து நிற்கும். பட்ட அவமானங்கள் எல்லாம் மறைந்து போகும் அளவிற்கு நற்பெயரையும் நற்பண்பையும் நல்ல விஷயங்களும் அந்த இடத்தில் மீண்டும் தோன்றும். கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போய் சந்தோஷம் பெருகும். ஏமாற்றங்கள் எல்லாம் முடிந்து போய் விட்டது. இனி ஏமாறுவதற்கு எதுவும் இல்லை. ஏற்றங்களுக்கு தான் இடம் இருக்கின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில் இரக்கங்களை சந்தித்து தோற்று போனாயோ, இப்பொழுது இந்த நிமிடம் முதல், என் பார்வைப்பட்ட இந்த நிமிடம் முதல் ஏராளமான வளர்ச்சியை முன்னேற்றத்தை நீ காண்பாய். தோல்விக்கு இடமில்லாமல் போகும். இந்த வாராகியின் அருள் இருக்கும் பொழுது வெற்றிதான் அந்த இடத்தில் நிலைத்தும் நிற்கும். எதிர்பாராத சந்திப்பின் மூலமாகவும் பேரதிர்ஷ்டம் வரும். நீ நினைக்காத நேரத்தில் உனக்கு உதவ வல்லவர் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைவார். அது நண்பராகவோ குருவாகவோ தெய்வீக வழிகாட்டியாகவோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். சின்ன சின்ன நிகழ்வுகள் எல்லாம் பெரிய பலனாக மாறும் பொழுது அந்த சிறிய தீர்மானம், அந்த ஒரு சிறிய சந்தர்ப்பம், அந்த ஒரு வார்த்தை கூட வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலனாக கிடைக்கும். பேரதிர்ஷ்டங்கள் வரும் முன் கஷ்டங்கள் கடைசி சோதனையாக வரும். அது முடிந்ததும் நம் வாழ்வில் வானவில் போல நிறமாய் மாறும். அந்த சோதனையை தான் நீ இவ்வளவு நாள் சந்தித்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த கஷ்டத்திற்கு முடிவுதான் உனக்கு வரப்போகின்ற இந்த பேரதிர்ஷ்டம். இருளெல்லாம் ஒளியாகவும், வறுமையெல்லாம் செழிப்பாகவும், தடைகள் எல்லாம் வாய்ப்புகளாகவும், துயரங்கள் எல்லாம் ஆனந்தமாகவும் மாறப்போகின்றது. சோகத்தில் மூழ்கிய மனம் சிரிப்பால் மலரும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். உறவுகளுக்கிடையே அன்பு பெருகும். மூடிய பந்தலெல்லாம் திறந்த திரை போல இருக்கும். பேரதிர்ஷ்டம் வந்தால் உன் வாழ்க்கையில் மறைந்திருந்த அந்த அழகு அழகாக வெளிப்படும்.
வெயிலால் கருகிய நிலம் மழை பெய்ததும் பச்சையாய் மலர்கின்றது. உன் வாழ்க்கை கஷ்டத்தால் வறண்டு இருந்தாலும் இப்பொழுது பேரதிர்ஷ்டம் வந்தவுடன் பசுமையாக மாறிவிடும். இருள் இல்லாமல் நட்சத்திரங்கள் தெரியுமா? சிரமங்களுக்கு பிறகுதானே பேரதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். அப்படிப்பட்ட சிரமங்களை இவ்வளவு காலம் நீ சந்தித்து நொந்து போனாய். இப்பொழுது என் பார்வைப்பட்டதால் பேரதிர்ஷ்டம் பிரகாசிக்க தொடங்கிவிட்டது. நீ சந்திக்கும் எல்லாமே மாபெரும் நன்மையை தானாக உண்டாக்கி தரும். உன்னுடைய நிலைமை பிறர் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, நீயே பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு பேரதிர்ஷ்டம் என்கின்ற அருள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டது. மேலும் மேலும் இனி நீ இன்பத்தை மட்டும் தான் சந்திப்பாய். அதிகமான கஷ்டங்கள் சிரமங்கள் சந்தித்தது போதும். வாராகியின் அருள் பரிபூரணமாக இக்கணம் கிடைத்து விட்டது. வாழ்க்கை வளமாகும், செழிப்பாகும், நல்லது நடக்கும்.